மைத்ரி ஆட்சி நிலையான நாடு கொள்கை பிரகடனத்திற்கு அமைய போதைப்பொருளை ஒழிப்பதற்கான ஜனாதிபதி செயலணியொன்று அமைக்கப்பட்டு விசேட திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. நாட்டில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களில் மூன்றில் ஒரு பங்கினர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக அந்த செயலணி தெரிவிக்கின்றது.
மதுபானம் மற்றும் புகைத்தல் மூலம் ஏற்படும் நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு சுகாதாரத்துறைக்கு ஒதுக்கப்படும் நிதியில் 22% செலவிடப்படுவதாக போதைப்பொருள் ஒழிப்பு ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் மூலம் ஏற்படுகின்ற சமூக பாதிப்புகளை கருத்தில் கொண்டு அதனை கட்டுப்படுத்தும் வகையில் இந்த செயலணி செயற்படுகின்றது. 2014ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2009ஆம் ஆண்டு மதுபான உற்பத்தி மற்றும் பாவனையை 80% குறைப்பது இந்த செயலணியின் இலக்காகும். குறித்த காலத்தில் புகையிலை உற்பத்தியை 50% குறைப்பதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2020ஆம் ஆண்டாகும் போது மதுபாவனையால் ஏற்படும் வாகன விபத்துக்களை 50% குறைப்பதற்கு முயற்சித்து வருவதாகவும் ஜனாதிபதி செயலணி குறிப்பிட்டுள்ளது. இதற்காக மக்களை தெளிவூட்டும் பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
කරන ඒ පස් අවුරුදු සැලැස්මේ ප්‍රධාන අරමුණු තුනක් තියෙනවා. පළවෙනි එක
நமது 5 வருட திட்டத்தில் பிரதான 3 நோக்கங்கள் உள்ளன. நமது நாட்டில் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளல், போதைப்பொருள் ஒழிப்பிற்கான சட்டங்களை வகுத்தல் மற்றும் தற்போதுள்ள சட்டங்களை திருத்தியமைத்தல் என்பன இவற்றில் முக்கியமானவையாகும். அதேபோன்று போதைப்பொருளுக்கு அடிமையாகியுள்ளவர்களை சமூகமயப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. எதிர்கால சமூகத்தை பாதுகாப்பதற்காக இந்த திட்டங்களை நாம் முன்னெடுக்கின்றோம். அனைத்து அரச நிறுவனங்களையும் இந்த திட்டத்திற்குள் உள்வாங்குவோம். அதேபோன்று அரசு சார்பற்ற நிறுவனங்கள், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக சுகாதார ஸ்தாபனம் என்பவற்றின் ஒத்துழைப்புகளை ஜனாதிபதி செயலகம் பெற்றுக்கொள்ளும்.
නොවන සංවිධාන, එක්සත් ජාතීන්ගේ සංවිධානය, ලෝක සෞඛ්‍ය සංවිධානය සහ මේ හා සම්බන්ධ අනෙකුත් සියලුම එක්සත් ජාතීන්ගේ අනෙකුත් සංවිධාන අපත් සමග ඍජුවම මත්ද්‍රව්‍ය නිවාරණ ජනාධිපති කාර්ය සාධන බලකාය ඔස්සේ වැඩ කරනවා.